இரண்டாயிரத்தி பதினேழு ஆங்கில புத்தாண்டு ராசி பலன்கள் கும்பராசி. கும்பராசி அன்பர்களுக்கு ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். கும்பராசி அன்பர்களே, ராசிநாதன் சனி பகவான் தசம கேந்திரம் என்னும் பத்தில் இருக்க மற்றும் பத்தாம் அதிபதியான செவ்வாய் ஜென்ம ராசி என பரிவர்த்தனை பெற்றிருக்க தொடங்கும் இந்த ஆண்டு உங்களுக்கு தொழில், வியாபாரம், வேலை போன்றவற்றில் சிந்தனைகள் மேலோங்கி இருக்கும். அதே நேரத்தில் ராசியில் கேது மற்றும் ஏழில் ராகு பகவான் மற்றும் எட்டில் குரு பகவான் அமைந்திருக்க குடும்பத்தில் மருத்துவ செலவுகள் அதிகரிக்கும். நண்பர்கள், உறவினர்களால் சில பிரச்சனைகள் ஏற்படலாம். வீண் விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. தனவரவு சுமாராக இருக்கும். பிறரிடம் பணம் கொடுக்கல் வாங்கலில் கவனம் தேவை. உடல் நலனில் அக்கறை கொள்வது அவசியம். சிலருக்கு தொழில் வேலை தொடர்பான கோர்ட்டு வழக்குகள் விவகாரங்களில் சாதகமற்ற நிலை உருவாகும். மற்றவர்களுக்காக ஜாமீன் கொடுப்பதும் வாக்குறுதிகளை கொடுப்பதும் அவப்பெயரை உருவாக்கும். நீண்ட நாட்கள் விற்காமல் இருந்த நிலம், வீடு போன்ற சொத்துக்கள் விற்பனையாகும். குரு ராசிக்கு இரண்டு, நான்கு மற்றும் பன்னெண்டாம் இடங்களை பார்வை செய்வதால் தேவைக்கேற்ற பணவரவு உண்டு. சில தடை தாமதங்களுக்கு பிறகு முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். திடீர் பண வரவிற்கு வாய்ப்புண்டு. வீடு, நிலம், வாகனம் போன்றவற்றின் மூலம் கடன் கிடைக்கும். சிலருக்கு வீடு, மனை போன்ற பழைய சொத்துக்கள் விற்று புதிய சொத்துக்களை வாங்கும் யோகம் உண்டாகும். இந்த ஆண்டு நடைபெறும் சனி பெயர்ச்சிக்கு பிறகு சனி பகவான் லாபஸ்தானம் எனும் பதினோராம் இடத்திற்கு வருவதால் அதிகமான நன்மைகள் நடைபெறும். தொழிலில் நல்ல லாபம், பணியில் பதவி உயர்வு, உங்கள் எண்ணங்களில் வெற்றி பெறுதல் போன்றவை நடைபெறும். கவலைகள் குறையும். மனதில் மகிழ்ச்சி, உற்சாகம் அதிகரிக்கும். மூத்த சகோதரர்களால் நன்மை, வரவேண்டிய பணம் கைக்கு வந்து சேரும். தொழில் கடன்கள் அடைபடும். தாராளமான பணம் புழக்கம் ஏற்படும். நீண்ட நாள் தடைப்பட்ட காரியங்கள் வெற்றி பெறும். சனி பகவான் ராசிக்கு ஐந்து மற்றும் எட்டாம் இடங்களை பார்வை செய்வதால் சிலருக்கு பூர்வீக சம்பந்தமான பிரச்சனைகளில் முடிவு ஏற்படும். நீண்ட நாள் நோய்களுக்கு மருத்துவ சிகிச்சை செய்யக்கூடும். நிலம், சொத்துகள் பேரில் கடன் வாங்க நேரிடலாம். கவலையை விடுங்கள், முயற்சியை முன்னெடுத்து செல்லுங்கள். தாமதித்தாலும் வெற்றி பெறுவீர்கள். உங்கள் பிறந்த ஜாதகத்தில் நல்ல திசாபுத்தி நடைபெற்றால் தீய பலன்கள் குறைந்து நன்மையான பலன்கள் அதிகம் நடைபெறும். நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம்: வெள்ளிக்கிழமைகளில் அம்மன் வழிபாடு செய்வதும், புதன்கிழமைகளில் பெருமாள் வழிபாடு செய்வது, ஆதரவற்ற குழந்தைகளுக்கு உணவு, உடை போன்ற இயன்ற உதவிகளை செய்தது சிறந்த பலன்களை தரும். நன்றி.